வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கரோட குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் மாடம்பாக்கம் அவர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயந்தூர் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமாரியந்திரத்தில் வரிசைப்படி பாடலன் எழுநூத்தி ஒன்று தோடூரும் குடை என தூங்கும் மாடம்பாக்கம் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் மாடம்பாக்கம் அவர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் ஆண்டருள எம்பெருமான் நம்மை ஆண்டருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். முருகா மாதர் வசமாகி அடியேன் மடியாமல் திருவடி அமைதி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் வந்து செங்கல்பட்டு ஜில்லா வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிழக்கு ஏழு மைல் ஏழு மைல் தொலைவில் உள்ள அற்புதமான தலம். பாடலுடைய சந்த குறிப்பு தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தான தந்தன தானா தானன தனதான என்ற அற்புதமான சந்த குறிப்புடைய பாடல். முதல்ல பாடலை பார்ப்போம். தோடு உறும் குடையாலே கோல்வளை சூடு செங்கைகளாலே யாழ் தரு கீத மென்குரலாலே தூமணி நகையாலே தூம மென்குழலாலே ஊறிய தேன் இலங்கு இதழாலே ஆல விலோச்சனங்களினாலே சோபித அழகா அழகாலே பாடகம் புனை தாழாலே மிக வீசு தன் பனி நீராலே வளர் பார கொங்கைகளாலே கோலிய விலைமாதர் பாவங்களினாலே யான் மயல் மூழ்கி நின்று அயராதே நூபுர பாத பங்கைய மீதே ஆழ்வது கருதாயோ. நாடாரும் சுடர் தானா ஓது சிவாகமங்களின் நானாபேத அநாத தந்திர கலா மாபோதக வடிவாகி நால்விதம் தருவேதா வேதமும் நாடி நின்றதோர் மாய அதீத மனோலயம் தரு நாதா ஆறிரு புயவேளை வாழ் தயங்கிய வேளாலே பொறு சூர் தடிந்தருள் வீரா மாமையில் ஏறு கந்த வினோதா கூறிய அரணார் முன் வாசகம் பிறவாத ஓர் ஞான சுக உதயம் புகழ் வாசா தேசிக மாடையம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. தோடுறும் குழையாலே கோல் வளை சூடு செங்கைகளாலே யாழ் தரு கீத மென்குரலாலே தூமணி நகையாலே. தோடு என்னும் ஆவரணம் உள்ள காதினாலே திரட்சி உள்ள வளையல்களை வளையல்களை அணிந்துள்ள செவ்விய கைகளாலே யாழ் போல இனிய இசை கொண்ட மெல்லிய குரலாலே பரிசுத்தமான ஒளி வீசும் பற்களாலே தூம மென்குழலாலே ஊறிய தேன் இலங்கு இதழாலே ஆல விலோச்சனங்களினாலே சோபித அழகாலே அகில் புகையூட்டிய மெல்லிய கூந்தலாலே ஊறிய தேன் இலங்கு இதழாலே தேனூறிய இலங்கு இதழாலே தேனூறிய விளக்கம் உள்ள வாய் இதழாலே ஆலம் அதாவது விஷம் போன்ற விலோச்சனங்களினாலே கண்களாலே ஒளி வீசும் அழகாலே பாடகம் புனை தாளாலே மிக வீசு தன் பனி நீராலே வளர் பார கொங்கைகளாலே கோலிய விலைமாதர் பாவங்களினாலே யான் மயல் மூழ்கி நின்று அயராதே நூபுர பாதபங்கை மீதே ஆழ்வது கருதாயோ. அழகாலே ஒளி வீசும் அழகாலே பாடகம் என்னும் அணிபுனைந்த காடுகளாலே நிரம்ப வீசப்பட்ட குளிர்ந்த பன்னீராலே வளர்ந்துள்ள பாரமான கொங்கைகளாலே ஆடவர்களை வளைக்கின்ற பொதுமகளுடைய வஞ்சக நடிப்புச் செயல்களாலே நான் மோகத்தில் மூழ்கி நின்று தளர்ச்சி உற்றுவிடாமல் சிலம்பணிந்த உனது பாத தாமரை மீதே என்னை ஆட்கொண்டு சேர்க்கும் வகையை நீ நினைக்க மாட்டாயா?
அப்படின்னு கேட்கிறார் முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில நாடு அரும் சுடர் தானா ஓது சிவகாமங்களின் நானாபேத அநாத தந்திர கலா மாபோதக வடிவாகி நால்விதம் தரு வேதா வேதமும் நாடு என்றதோர் மாய அதீத மனோலயம் தரு நாதா ஆறிரு புயவேளி. நாடுதற்கு தேடி காண்பதற்கு அருமையான ஜோதி பொருள் சிவபிரானாக முருகவேளாக ஓதுகின்ற சிவகாமங்களில் பலவித பேதங்களால் போற்றப்படும் அநாதனே, தனக்கு மேலே தலைவனில்லாத தலைவனே, மந்திர தந்திர சாஸ்திரங்களில் கூறப்படும் சிறந்த ஞான வடிவனாகி இருக்கு யசுர் சாமம் அதர்வணம் எனப்படும் நால்வகைப்பட்ட வேதங்களையும் ஓதித்தரும் வேதா, அதாவது பிரம்மனும், அல்லது சராயுஷம் கருப்பையில் பிறப்பன, அண்டசம் முட்டையில் பிறப்பன, உத்பீசம் வித்தில் பிறப்பன, சுவேதசம் வேர்வையில் பிறப்பன என நால்வகை உயிர் தோற்றங்களை படைக்கின்ற வேதா என்ற பிரம்மனும் வேதங்களும் நாடி நின்றதான ஒப்பற்ற மாயைகள் கடந்து நிற்கும் மன ஒடுக்கத்தை சாந்தியை தரும் நாதனே, பன்னிரு திரு திருப்புயங்களை உடைய பெருமாளே, வாழ்த்தயங்கிய வேலாலே ஒரு சூர் தடிந்த அருள் வீரா மாமையில் ஏறு கந்த வினோதா கூறிய அரணார் முன் வாசகம் பிறவாத ஒரு ஞான சுக உதயம் புகழ் வாசா தேசிக மாட எம்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. ஒளி பொருந்திய வேலாயுதத்தாலே சண்டை செய்த சூரனை அழித்தருடைய வீரனே, அழகிய மயிலில் ஏறும் கந்தனே வினோதனே, நீ சொல்லுக என்று கேட்ட சிவபெருமானுடைய முன்னிலையில் வாக்கால் தோற்றுவிக்க முடியாத ஞான சுகத்தை பிறப்பிப்பதற்கான பிறப்பிப்பதான பொருளை, அதாவது மந்திர பொருளை, மந்திர உபதேச பொருளை, பிரணவ பொருளை உபதேசம் செய்த தேசிக மூர்த்தியே, குருமூர்த்தியே, மாடம்பாக்கம் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் செல்வமே, தேவர்கள் பெருமாளே, ஆழ்வது கருதாயோ அப்படின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல முதல்ல குழைங்கிறார். தோடும் குழை, குழைனா காது, இது ஆகு பேரா குறிக்கப்படுகிறது. அடுத்தது தூமம் என் குழை, தூமம்னா புகை, கூந்தலுக்கு அகில் புகை ஊட்டுவது வழக்கம். நிறைய அகில் பு அகில் புகையிட்டாற்றும் குழற்காடும்பார் முத்துக்குமார் சுவாமி பிள்ளை தமிழ்ல தாளப்பருவத்தில் மூன்றாவது பாட்டுல. கோரியனா வளைத்தன்னு அர்த்தம். அடுத்தது பாவகங்கள்னாலே, பாவகம்னா வஞ்சக நடிப்பு, அடைக்கல பொருளை வவ்வி பாவகம் பலவும் செய்தும்பார் பெரிய புராணத்துல. அடுத்தது அடுத்தது நாடரும் சுடர் அப்படின்னா சிவபெருமான சொல்றார், நாடரும் சுடர். அடுத்தது அநாதங்கிற, அநாதன்னா அதாவது விண்ணோர் பரவின்ற நாதனை ஞாலம் விழுங்கும் அநாதன் என்பார் இயல்பா திருவிருத்தத்தில் எழுபத்தி ஒன்பதாவது பாட்டில். அடுத்தது வாடயங்கி அப்படின்னா வாழ் தயங்கிய ஒளி பொருந்தியன்னு அர்த்தம். சூர் தடிந்தருள் வீரா மாமையில் வாசி கொண்ட வினோதா தாரகம் அரணார் முன் தேச நன்குருவானாய் வானுயர் மா பரங்கிரி மீதே மேவிய பெருமானே. இதுக்கு ஒரு பாடபேதம் உண்டு. அடுத்தது வாசகம் பிறவாதோர் அப்படின்னா நிர்வச்சன பிரசங்கம்னார் வேற ஒரு திருப்பூர்ல அதே தான் அந்த இடத்துல. அடுத்தது வாசா தேசிகன்னா உபதேச குரு, மாடயம்பதி என்பது மாடம்பாக்கத்தை சொல்றார்.
இதுதான் இந்த அற்புதமான பாடல். இந்த பாடலில் இருக்க குறிப்பு. முதல்ல முதல் பகுதி, தோடும் குடையாலே யான்மயல் மூழ்கி நின்று அயராதே நூபுர பாதபங்கை மீதே ஆழ்வது கருதாய. இந்த திருப்பூருடைய முதல் பகுதி பூரா விலைமாதர்கள் தங்களின் தோற்றப்பொழிவால் ஆடவர்களை மயக்கும் வஞ்சக செயல்களை புரிவார்கள்ங்கிறார் சுவாமி. அந்த வந்த வஞ்சக செயல்களில் மனதை பறிகொடுத்து காம மயக்கம் கொண்டு உடல் வலிமையும் உயிர் உணர்வும் சோறுபடாமல் இருக்க வேண்டும்னு அறிவுறுத்துறார். இதற்கு ஒப்புமையா தாயுமான சுவாமியுடைய பாடல் ஒன்றை நம்ம வந்து பார்க்கலாம். என்ன? தெட்டிலே வலிய மடமாதர்வாய் வெட்டிலே சிற்றிடிலே நடையிலே செயலொத்த வெளியிலே பாலொத்த மொழியிலே சிறுபிதை சிறுபிறை முதல் கீற்றிலே பொட்டிலே அவர் கட்டு பட்டிலே புனை கந்த பொடியிலே அடியிலே மேல் பூரித்த முனையிலே நிற்கின்ற நிலையிலே புந்திதனை நுழையவிட்டு நெட்டிலே அலையாமல் அறிவிலே பொறையிலே நின்னடியர் கூட்டத்திலே நிலை பெற்ற அன்பிலே மலவற்ற மெய்ஞான நேயத்தில் நேயத்திலே உன் இருதாள் மட்டிலே மனது செல்ல நினது அருளும் அருள்வாயோ அருள்வையோ வளமருவு தேவை அரசே வரராஜனுக்கு இருகண்மணியாய் உதித்த மலைவளர் காதலி பெண் உமேம்பர். அடுத்தது நாடு அரும் சுடர் தானா ஓது சிவாகமங்களின் நானா பேத அநாத. நாடுதல்னா ஆராய்தல், வேதம்னா வாழ்வியல் நூல், ஆகமம்னா வழிபாட்டு நூல். வழிபாடு என்பது புற வழிபாடு அக வழிபாடு ரெண்டு வேறுபடும். திருவருட்பாடல் சொல்றார் சுவாமி. பதிபூஜை முதல நல்கிரியையால் மனது எனும் பசுகரணம் ஈங்கு அசுத்த பாவனை அரச சுத்த பாவனையில் நிற்கும் மெய் பதியோக நிலைமை அதனால் மதிவாசம் அற்று அதன் அடங்கிடும் அடங்கவே மலவியில் மெய்ஞான மயமாய் வரவு போக்கு அற்ற நிலைகூடும் என எனதுள்ளே வந்து உணர்வு தந்த குருவே துதி வாய்மை பெரு சார்ந்த பதமேவு மதியமே துரிசரு சுயஞ்சோதியே தோகை வாகனம் மீது இலங்குவர் தோன்றலே சொல்லறிய நல்ல துணையே ததிபெரும் சென்னையில் கந்த கோட்டத்தில் உள்ளனர் தலமோங்கு கந்தவேழே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியேங்கிறார். மாசு அற்ற நினைவு இல்லாதது, அதாவது மாசாகி இருளையே வள்ளல் பெருமான் அசுத்த பாவனினார். பாவன நினைவு, அசுத்த பாவ நினைவுகள் நீங்கிய போது தூய ஞான இன்ப நினைவுகள் நிறைவது பற்றி அசுத்த பாவனை அற மனம் சுத்த பாவனை நிற்கும் அப்படின்னு சொல்றார். திருவள்ளுவர் பெருமானும் மெய்ப்பொருளை உணர்ந்த போது இருள் நீங்கி இன்பம் பயக்கும்னு காட்டிய உண்மையை உணரணும். தூய ஞான நினைவானது மெய்ப்பொருளை காட்டி அதனை அடையச் செய்விக்கும் என்பதை சுத்த பாவனையில் நிற்கும் மெய்ப்பதியோக நிலைமையினர். யோகம்னா கூடுதல், ஆன்மா சிவயோகம் பெற்றால் அதனை பற்றி இருக்கும் பாசமற்று அதில் அடங்கிடுங்கிறார். உள்ளக்கண் நோக்கும் அறிவூறி உள்ளத்தை நோக்க அருள்வாயினார் அடிகள் வேணார் பெருதோ திருப்பூர்ல. முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம் மகட்கு தாய்தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லினில் சொல்லுமாறு எங்கனேனார் திருமூல நாயனார். நாடுதல்ங்கிறது அறிவால் ஆராய்ந்து தேடுதல் அப்படின்னு சிவஞான போதம் சொல்லுது. ஊனக்கண் பாசமுணராபதியை ஞான கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்து என பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதிவிதி எண்ணும் அஞ்செழுத்தேங்கிறார்.
தந்திர கலா மாபோத வடிவாய். தந்திரம்னா நூல்கள், கலைனா அறிவு. அறியாமை கலைப்பதால கலைன்னு பெயர் வந்துச்சு. நூல்களில் கூறப்படும் அறிவு வடிவாக உள்ளவன் இறைவன். நூலறிவு ஒன்றை பற்றியே அவனை உணர முடியாது. நூலறிவு நுண்ணறிவாக பரிணி பரிணமிக்கணும். இதன் உண்மையை வந்து நம்ம கண்ணப்பனாருடைய வரலாறு நமக்கு ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லுது. ம் சார், விதி மார்க்கத்தில் போனவர் சிவ சிவகோசரியார், அன்பு மார்க்கத்தில் நின்றவர் கண்ணப்பனார். அதான் கண்ணப்பன் ஒப்பது ஒரு அன்பு இன்மை கண்டமின்னார் மணிவாசகனார். இதை பற்றி ரொம்ப விரிவான வர இதெல்லாம் நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அதனால விட்டுலாம். ரொம்ப அற்புதமான ஒரு திரு திருப்புகழ் பாட்டில் சொல்றாரு. பொக்கணத்து நிற்க இட்ட ஒருத்தனார்க்கு புத்தி மெத்த காட்டு புனவேடம் பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலுக்கும் வீக்கு பயிற்சிலைக்கும் ஆட்குள் அருண் வாழ்வேம்பார் மச்சு மச்சு திருப்புகழ்ல. அடுத்தது நால்விதம் தரு வேதா வேதமும் நாடி நின்றது ஓர் மாயாதீத மனோலயம் தருநாதா. வேதங்களை ஓதுவது ஒன்றின் மூலமே இறைவனை உணர முடியாது. அவன் மாயைக்கு அப்பாற்பட்டவன். அதனால மாயாதீதன் தான். மாயையால் சூழப்படாத மன ஒழுக்கத்தை தருகின்றவன் இறைவன். அதனாலதான் மாயா அதீத மனோலயம் தரு நாதா அப்படிங்கிறார். அனித்தமான ஊன்னாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்தில் குவால் மூடி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகி ஆகாமல் மலமாயை ஜனித்த காரிய உபாதி ஒழித்த ஞானா ஞானாசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா சிவஸ்வரூப மாயோகி என ஆழ்வாங்கிறார் திருப்பூர்ல. அதுதான் கந்தர் அனுபூதி கேட்கிறார். வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியினார் கந்தர் அனுபூதியில. அடுத்தது அரணார் முன் வாசகம் பிறவாதோர் ஞான சுக உதயம் புகழ் வாசா தேசிகன். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ உபதேசம் புரிந்த வரலாற்றை சொல்றார் இந்த அடியில. இது ஏற்கனவே படிச்சிருக்கோம் இந்த வரலாறு. நாதா குமரா நம என்ற அரணார் ஓதா என ஓதியது எப்பொழுது தான் கந்தர் அனுபூதியில. தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிழும் தம்பிராமன் தம்பிரானினார் கொடியணைய திருப்பூர்ல. நாத போற்றி நமது தாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தையருடைய பெருமாளினார் ஆலமற்ற திருப்பூர்ல. எதிரும் குமரனை இரும் தவிசேற்றி அங்கு அதிர்கள் வந்தனை அதனோடும் தாழ் வயிர் சதுர்பட வைகு தா அரும் பிரணவ முதுபொருள் செறிவெல்லாம் மொழிதர கேட்டனார் தனிய புராணத்தில். பிரணவ பொருள் வாய்விட்டு சொல்ல முடியாது. அதனால் சிவபெருமான் கல்லாரின் கீழ் நால்வருக்கும் தமது செங்கரத்தால் சின்முத்திரையை காட்டி உபதேசித்தார். ஆனால் அருமுக சிவனார் அப்படி சின்முத்திரை காட்டி உணர்த்தியதோடு வாய்விட்டும் இனிது கூறி உபதேசித்துள்ளார். அரவு புனிதரும் வழிபட மடலை மொழி கூடி தெளிதர ஒளிதிகள் அறிவே அறிவது பொருளாருடைய பெருமாளினார் குமர குருபர குருதர் திருப்பூர்ல. மாடையம்பதி வாழ்வே. சென்னை அடுத்த வண்டலூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில், கிழக்கு தாம்பரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜகீழ்ப்பாக்கம் என்னும் ஊரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாடம்பாக்கம் என்னும் திருத்தலத்தை அடிகளார் மாடையம்பதின்னு விളിக்கிறார். இறைவர் வந்து தேனுபுரீஸ்வரர், இறைவி தேனுகாம்பாள், தலமரம் வில்வம், தீர்த்தம் கபில தீர்த்தம். மூலவர் கருவறையில் சதுரபீடத்தில் சுமார் ஒரு சான் உயரத்தில் மூன்று விரல் கிடையில அகல லிங்க வடிவில் உள்ளார். பசுமிதித்த தழும்பும் கல்லடிப்பட்ட பள்ளமும் தெரியுது. அம்மன் தேனுகாம்பாளுக்கு தனிச்சன்னிதி உண்டு. கஜபுருஷ்ட விமானத்தோடு அமைந்த கருவறை. யானையின் பின்புறம் மாடம் போன்ற அமைப்பு இருக்கு.
கபில முனிவர் பூ சிவபூஜை செய்வதற்கு லிங்கத்தை இடது கையில் வைத்து வலது கையால் மரத்தூவி வழிபட்டதாகவும், கையில் லிங்கத்தை வைத்து வழிபட்ட முறை சரியில்லை என கூறி சிவன் அவரை பசுவாக பிறக்க சாபம் அளித்தாகவும், பசுவாக பிறந்த கபிலர் இந்த தலத்தில் சிவனை வழிபட்டு முக்தி பெற்றதாகவும் வரலாறு சொல்றது. பசு வடிவில் கபிலர் வழிபட்ட தலமுனால இதற்கு சுவாமிக்கு தேனுபுரீஸ்வரர்னு பேர். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான தலத்துடைய சுவாமியை சுவாமிகிட்ட இந்த திருப்பூர் சமர்ப்பித்து நம்ம சுவாமிகள் கேட்கிறார், முருகா மாத வசமாகி அடியேன் மடியாமல் திருவடியில் அமைதி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை எல்லாம் வல்ல பழனி சுவாமியின் திருப்பாத்திலும் மாடம்பதி அமர் பெருமாளின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்த அவர்களுக்கு பாத்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அருணாபெருமான் திருவடியிலே சரம் சம்சம் முருகாச்சலம்.